ANEHA அப்ளிகேஷனில் ஹோரையை எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத பார்ப்போம். அப்ளிகேஷன் ஓப்பன் ஆனோன்னே கீழே இந்த மாதிரி மூணு ஆப்ஷன் காமிக்கும். அதில் இண்டெக்ஸ் அப்படிங்கிறதுக்குள்ளே போய்க்கணும். கிளிக் பண்ணோன்னே இது வரைக்கும் வந்திருக்கிற எல்லாத்தையும் காமிக்கும். சூரியோதயம், அகசு, ராகு காலம், லக்னம், சூரியாஸ்தமனம், காலஹோரா, இதெல்லாம். இதில் இப்போ நாம் பார்க்க போகிறது காலஹோரா. அதாவது இப்போ நாம் புதஹோரை, சுக்ரஹோரை இப்படியெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இந்த ஹோரைகளுக்கெல்லாம் சரியான பதப்பிரயோகங்கிறது காலஹோரா அப்படிங்கிறது. ஏன்னா வெறுண ஹோரா அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து பொதுவாக ஜோதிஷம்னு ஒரு பேர் இருக்குது. அது தவிர ஹோரானா அது கிரகஹோரா, திரேஷ்கானன்னு ஒரு ராசியை ரெண்டாக பிரித்தா அதுக்கு ஹோரான்னு வேறு பொருள் உண்டு ஜோதிஷத்தில். அதனால் ஓ ஒரு தினத்தில் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒவ்வொரு ஹோரைன்னு சொல்கிறதுக்கு காலஹோரா அப்படின்னு பேர். இப்போ அது வியூவை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே மேலே டைட்டில் தெரியும். அதுக்கப்புறம் எந்த ஊருக்கு அப்படிங்கிறது இங்கே காமிக்கும். இப்போ எந்த ஊரோட டேட்டாவை பார்க்குறோன்னு நாம் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி ஊர்களுக்கான டேட்டாவை வந்து கொடுக்குறோம். அதில் இப்போ நாம் பார்க்குறது கோயம்புத்தூரோடது. அதுக்கப்புறம் இப்போ நாம் எண்ணி எப்போ கிளிக் பண்ணுறோமோ அன்னியோட விஷயம் வந்து இப்போ காமிக்கும், அந்த டேட்டுக்கானது. முதல்ல லைவ் ஹோரா அப்படின்னு இருக்கும். லைவ் ஹோரானா என்னென்னா, இப்போ நாம் எந்த நேரத்தில் பார்த்துன்னு இருக்கோமோ அந்த சமயத்தில் என்ன ஹோரை நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஒரு ஒரு மணி போல் பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ அந்த சமயத்தில் என்ன ஹோரை நடந்துட்டுருக்கு, சனி ஹோராங்கிறது நடந்துட்டுருக்கு. அதுக்கப்புறமா பகல் ஹோரைகள் அது பன்னெண்டு இருக்கும். அதுக்கப்புறம் இரவு ஹோரைகள் அது பன்னெண்டு இருக்கும். இதில் வந்து சுபஹோரைகள் எல்லாத்தையும் வந்து பச்சை கலரில் கொடுத்துருப்போம். அசுபஹோரைகள்னு குரூரம்னு சொல்கிறதெல்லாம் சிவப்பு கலரில் கொடுத்துருப்போம். அதை வச்சு அது நல்ல நே நல்ல ஹோரை நடக்கிறதா என்னங்கிறத தெரிஞ்சுட்டுலாம். அதுக்கப்புறம் பகல் ஹோரைகள் இரவு ஹோரைகள்னு ரெண்டாக பிரிச்சுன்னு இருக்கோம். அதுக்கு காரணம் என்னென்னா, அங்கே சொல்லப்பட்டது பகலுக்கு பன்னெண்டு ஹோரை இரவுக்கு பன்னெண்டு ஹோரைன்னு சொல்லப்பட்டதுனால அதை அடிப்படையாக வச்சுட்டு, அதுக்கப்புறம் ஜாதக சாகரம்ங்கிற ஜோதிஷ கிரந்தம் மூணு பதி மூணு பார்ட்டாக வெளிவந்தது. அதை எழுதினவர் வந்து வேலுநாயக்கருங்கிறவர். அந்த கிரந்தம் வந்து நல்லா நல்ல ஜோதிஷ கிரந்தம். அதில் வந்து ஸ்புடகரணம் எப்படி பண்ணிக்கிறதுங்கிறதுல ஆரம்பித்து தேசபேதத்தினால எப்படி கணிதத்தில் மாற்றம் வரும் எல்லாத்தையும் பற்றி நன்னா பேசிடுவார். அவர் வந்து ஜாதகாலங்காரத்துக்கு வியாக்கியானம் பண்ணார். அந்த வியாக்கியானத்தில் ஹோரா விவரம் வரும்பொழுது இந்த விஷயத்தை சொன்னார். அதாவது பகலுக்கு பன்னெண்டு ஹோரை, இரவுக்கு பன்னெண்டு ஹோரைன்னு இருக்குது. ஒரு ஹோரைங்கிறது ஒரு மணி நேரம்னு சொல்லப்பட்டது எதுக்காகன்னா, எப்போ எப்படின்னா பகல் பன்னெண்டு மணி நேரம், இரவு பன்னெண்டு ஒன்று பன்னெண்டு மணி நேரங்கிற அந்த மத்தியம கணக்குப்படி சொல்லப்பட்டது. பகலோட பகலுக்கு பன்னெண்டு ஹோரைன்னு சொன்னதுனால அதோட அளவு மாற்றங்கள்னால இந்த ஹோரைகள்லேயும் மாற்றம் அளவு மாற்றம் வரும். இரவுக்கு ஏற்ற மாதிரி பகலுக்கு ஏற்ற மாதிரி அது பன்னெண்டாக வகுக்கப்பட்டு அதோட ஹோரை காலத்தை சொல்லணும்னு சொன்னார். அதனால் பகல் ஹோரைன்னு தனியாக பிரித்தும் இரவு ஹோரைன்னு தனியாக பிரித்தும் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்கு. பூர்வபாராசரியத்தோட குறிப்புலையும் இந்த விஷயம் சொல்லப்படுறது. பகல் ஹோரை த இரவு ஹோரைன்னு தனித்தனியாக புரிஞ்சுக்கணும்னு அதன் அடிப்படையில் இங்கே வந்து ஹோரா விவரம் கொடுத்துருக்கு. இப்போது இதில் இன்றைக்கி டேட்டுக்கு தான் பார்க்கணுங்கிறது இல்லை, வேறு டேட்டுக்கு மாற்றி பார்க்கணும்னா இந்த டேட் அப்படிங்கிறதுக்கு போய் ஏதாவது ஒரு டேட்டுக்கு போய் கிளிக் பண்ணாலும் அன்னியோட டேட்டோட விவரம் வந்து வரும். அன்றைக்கி எப்போது ஹோரை என்ன ஏது விவரங்கிறது வரிசையாக வரும். அதனால் எந்த டேட்டுக்கு முன்னாடி பின்னாடி நூற்றி இருபது வருஷம் பஞ்சாங்கம் மாதிரியே போய் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இதில் வந்து இது சிட்டிக்கு ஏற்ற மாதிரி டேட்டா வரும். இப்போ நாம் பார்க்குறது கோயம்புத்தூரோடது. இன்னியோடதை செக் பண்ணுறதுக்காக பார்ப்போம், நேரம் மாறி இருக்குங்கிறதுக்கு. இருபத்தி ஆறாந்தேதி அப்படின்னா ஆறு நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஏழு நாற்பத்தொன்று வரைக்கும் சந்திரஹோரா. சரியா? இப்போ சிட்டியை மாற்றுறது எப்படிங்கிறதையும் அப்படியே பார்த்துட்டுருவோம். இந்த இடத்துல இருக்கு இல்லையா, இங்கே கீழே ப்ரொஃபைலுங்கிறத கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோன்னே இந்த பேஜ் வரும். அதில் இந்த சேஞ்ச் சிட்டிங்கிறத கொடுக்கணும். கொடுத்தோன்னே அதில் இப்போ சென்னையே வச்சுக்கலாம். சென்னைன்னு இருக்குன்னா உடனே சப்மிட் கொடுக்கணும். சப்மிட் கொடுத்தோன்னே சென்னை சிட்டின்னு செலக்ட் ஆகிடும். இப்போ திரும்பி இண்டெக்ஸ் பேஜுக்கு போயிட்டு இங்கே காலஹோராவை கிளிக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இருபத்தி ஆறாந்தேதின்னு கொடுத்தோன்னா சந்திரஹோரா வந்து ஆறு முப்பதுக்கு ஆரம்பித்து ஏழு நா இருபத்தெட்டு வரைக்கும் இருக்குது அப்படின்னு. ஸோ உதயத்தையும் ஆகசியும் அடிப்படையாக கொண்டு இந்த ஹோரையோட அந்தந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி இது மாறும். இது ஹோரையில் மட்டும் இல்லை, இண்டெக்ஸில் இருக்கிற உதயம், ஆகசு, ராகுகாலம், லக்னம், சூரியாஸ்தமனம், காலஹோரா இது எல்லாத்துலேயுமே நாம் ஊரை மாற்ற மாற்ற அதுக்கேற்ற மாதிரியான டேட்டா வந்து நேரத்தை நம்ம பார்க்கலாம். இது மட்டும் இல்லை, மேற்கொண்டு இதில் பல விஷயங்கள் வந்து சேர்க்கப்பட்டுட்டே இருக்கும். பார்ப்போம்.